விகடனின் சூப்பர் ஹிட் நாவல்கள், தொடர்கள், கதைகள் எல்லாம் இப்ப ஆடியோ புத்தகங்களாக இப்பவே விகடன் ஆப்ப டவுன்லோட் செய்யுங்க. விகடன் பிளேய இலவசமாக என்ஜாய் பண்ணுங்க.
விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தவனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். பத்தாம் தேதி டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை கார்த்திகை மாதம் இருபத்தி ஐந்தாம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய rasipalan, தின rasipalan. இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் உத்திரட்டாதி நட்சத்திரத்துல காலை பதினோரு மணி முப்பத்தி நாலு நிமிடங்கள் வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார். அதுக்கப்புறம் மேல் ரேவதி நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். தசமி திதி கொண்ட நாளாக இன்றைய நாள், அமிர்த யோகம் கூடிய நாளாக காலை பதினோரு மணி முப்பத்தி நாலு நிமிடங்கள் வரைக்கும் இருக்கு. அதற்கப்புறம் மேல் சித்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் முதல் எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் வரை. மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை. மக நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் காலை பதினோரு மணி முப்பத்தி நாலு நிமிடங்கள் வரைக்கும். அதற்கப்புறம் மேல் பூர நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக வடக்கு, பரிகார பொருளாக பால், வழிபட வேண்டிய தெய்வமாக முருகப்பெருமான். இன்னைக்கு முருகப்பெருமானோட திருவுருவ படத்தை, ராஜ அலங்கார படத்தை போன்ல டிபியா பார்க்கிறதும், முருகப்பெருமானுடைய ஆலயங்கள்ல மயிலுடன் வீற்றிருக்கக்கூடிய ஆலயங்கள்ல அவரை மூன்று முறை வேகமாக வலம் வருவதும், சிகப்பு நிற பழங்கள், சிகப்பு நிற மலர்கள் அவருக்காக சமர்ப்பணம் செய்கிறது உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக இந்த சந்திராஷ்டமத்தன்னைக்கு கொடுத்து. கந்த சஷ்டி கவசம், கந்த குரு கவசம், சுப்பிரமணிய புஜங்கம், ஆதிசங்கரர் எழுதின சுப்பிரமணிய புஜங்கம், இதெல்லாம் காதுகளால் கேட்கிறது உத்தமமான பலன்களை இந்த சந்திராஷ்டமத்தன்னைக்கு நம்ம நேயர்களுக்கு கொடுத்து. இப்படி சந்திரன் உத்திரட்டாதி ரேவதிங்கிற ரெண்டு நட்சத்திரத்துல இன்னைக்கு சஞ்சாரம் செய்ய போறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் பேசுனா பேச்சு முடியாது, ஆரம்பிச்சா பஞ்சாயத்து முடியவே முடியாது. நீ தரியா நான் தரட்டா, நான் தரட்டா நீ தரியா, இந்த நெகோசியேஷன் நெகோசியேஷன் அதாங்க பேரம் பேசுறது பேரம் பேசுறது. தக்காளி, வெங்காயம், காய்கறி, மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை இவங்க கிட்ட எல்லாம் பேரம் பேசுறதும், அதே மாதிரி விலையில்லா பொருட்களுக்கு விலையை நிர்ணயம் பண்றதும், இது எப்படி அப்படின்னு கேட்கறது, கொஞ்சம் எனக்கு குறைச்சு கொடுங்க, எனக்கு குறைச்சு தான் நீங்க கொடுத்தாகணும் அப்படின்னு சண்டைக்கு நிற்கிறது, நம்ம உரிமையை நிலைநாட்டி விலையை குறைத்து பேச வேண்டிய தருணங்கள்.
மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் லாபம் ஒண்ணு, வட்டி வரி வாய்தா, அப்புறம் தேதி பத்தாச்சுன்னா வசூல் பண்றதெல்லாம் கரெக்டா வசூல் பண்ணணும்ல. இன்னைக்கு வசூலிஸ்ட்டுங்கிற பேரே உங்களுக்கு வந்துடும் அப்படின்னா பாத்துக்கங்களேன். சார் டைப்பிஸ்ட் வயலினிஸ்ட், அதுனா சார் வசூலிஸ்ட். அதாங்க, நம்ம கொடுத்த பணத்தை, நமக்கு வர வேண்டிய பணத்தை கொஞ்சம் அதிகாரத்துடன் கேட்டு பெற வேண்டிய தருணங்கள். வட்டி வரி வாய்தா கிஸ்தி கொடுக்கறது இல்லை, வாங்குறது அப்படிங்கிறது ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். எதிர்பார்க்காத பொருளாதார ஆதாயங்கள், தன பிராப்தங்கள், எதிரியினுடைய பலம் சற்று குறைந்து காண்பதால் என்னென்ன காரியம்லாம் இன்னைக்கு செய்யணும்னு நினைக்கிறீங்களோ செஞ்சுக்கோங்க. தைரியமா யாரை வேணாலும் எதிர்த்து பேசலாம், உங்களை திருப்பி பதில்லாம் சொல்ல மாட்டாங்க. வெற்றி உங்களுக்கே அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. வீரநடை போட வேண்டிய தருணங்கள். சபையில பெரிய மனிதருங்கிற அந்தஸ்து, மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து கூடுவதற்கான தருணம். ஒன்னே ஒண்ணு, இந்த மமதை மமதை அப்படின்னு இந்த இந்த ஆணவம் ஆணவம் ஜோதிடத்துல பாவத்திற்கு விமோச்சனம் உண்டு, சாபத்திற்கு விமோச்சனம் உண்டு. ஆனா ஆணவத்திற்கோ அகம்பாவத்திற்கோ ஜோதிடத்துல விடை கிடையாது. எனக்கு மட்டும்தான், என்னால மட்டும்தான், நான் மட்டும்தான் நினைச்சிட்டீங்கன்னா மாட்டினீங்க ரிஷபராசி நேயர்களே. ஆணவம் வேண்டாம். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரை டென்ஷன், படபடப்பு, இந்த லாஸ்ட் மினிட் சப்மிஷன், உங்களை யார் கடைசி நிமிஷம் வரைக்கும் வெயிட் பண்ண சொன்னது? அப்புறம் இந்த கடைசி ஆமா சார் ஆமா சார் மறந்துட்டேன் sir, recharge due, bill due, அங்க அதை கட்டணும், இங்க இதை கொடுக்கணும், நம்ம வாடகை பணம் வரல பாருங்க அப்படின்னு இந்த வரல தரல அப்படிங்கிற ஒரு மன உளைச்சல் ரொம்ப ஜாஸ்தி இருந்துகிட்டே இருக்கும். சார் எதிர்பார்த்துட்டே இருக்கேன், இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு நாளைக்குன்னு ஓடிக்கிட்டே இருக்கு, கையை கைக்கு எட்டுற மாதிரி இருக்குது, ஆனா வசப்படலையே அப்படின்னு, வசப்படவில்லை அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். டென்ஷன், ஆங்ஸைட்டி, ஒரு பெரிய எதிர்பார்ப்பு. இந்த எதிர்பார்ப்பு ஒரு இடத்துல ஏமாற்றம் வந்துடும்ல. Expect to live your life without expectations. மிதுனராசி நேயர்களே, எப்படி expect to live your life without expectations அப்படின்னு அங்கேயும் பாருங்க ஒரு எதிர்பார்ப்பு வருது இல்லை. இந்த எதிர்பார்ப்பு கொஞ்சம் ஏமாற்றம் தர வேண்டிய தருணம் மிதுனராசி நேயர்களுக்காக இன்னைக்கு உண்டு. அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்த பூர்ண கும்பம் முதல் மரியாதை, எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல முனைப்பு, வரவேற்பு பெரிய அளவுக்கு இருக்கும். மாலை மரியாதைகள், சால்வைகள், என்ன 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 முதல் மரியாதை, மனைவிக்கு மரியாதை, காதலுக்கு மரியாதை, நண்பர்களுக்கு மரியாதை அப்படின்னு மரியாதை கொடுக்கறதுலயும் சரி, மரியாதை எதிர்பார்க்கலையும் சரி, அட மான மரியாதை கெட்டு போயிருங்க. இந்த மானம் மரியாதை இதை காப்பாத்தி கொள்ள வேண்டிய தருணங்கள் கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். நீங்களும் குக்கா, நானும் குக்கு, நீங்களும் கிராமமா, நானும் கிராமம், குக் கிராமம் அப்படின்னு இந்தியாவே குக் கிராமத்துலதான் இருக்கு அப்படின்னா பாத்துங்களேன். வாகன பிரயாணங்கள் சுகம் தரும். ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன் பெரிய அளவுக்கு சந்தோஷம் தர வேண்டிய தருணங்கள். அதே மாதிரி பர்ச்சேசிங்கான டிஸ்கஷன் இன்னைக்கு கண்டிப்பா ஓடும். எங்க பண்ணலாம், உட்காந்த இடத்துல இருந்தே வாங்கிடலாமா, இருந்த இடத்துல இருந்தே மேங்கோ வாங்கி சாப்பிட்றலாமா, ஆள் விடலாமா, ஆள் அனுப்பலாமா, இல்ல ஆன்லைன்லேயே புக் பண்ணிடலாமா, இல்ல நேர்ல போய் டச் அண்ட் ஃபீல் தொட்டு பார்த்து வாங்கினா தானே அதுல இருக்க சந்தோஷம். அதுவும் இந்த பர்ஃப்யூம் எல்லாம் ஆஹ் அப்படி ஸ்மெல் பண்ணாதானே ஒரு சந்தோஷமே வரும். வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள், அழகு நிலையங்கள் இதெல்லாம் வலம் வரக்கூடிய அமைப்பு இன்னைக்கு கடகராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சார் எனக்கு வாசனை இல்லைங்க, கொஞ்சம் கஷ்டம்தான், ஸ்மெல்லு தான் அடிக்கும், வாசனை வேற ஸ்மெல்லு வேற வாடை வேற, கொஞ்சம் லைட்டா கப்பு அப்படிங்கிறது எங்கப்பா இந்த ஒரே துர்நாற்றமா இருக்கே அப்படின்னு வேதனைப்பட வேண்டிய தருணங்கள். வேர்வை சிந்தும், கசக்கிடுவாங்க, அயன் பண்ண சொக்கா கசங்கி போயிடும், டல் அடிக்கிற கலர் ஆயிடும், முகத்துல இருக்கிற அந்த ஃப்ரெஷ்னஸ் அப்படிங்கிறது இன்னைக்கு லேசா டல் அடிக்கும். என்ன ரொம்ப முகம் வாடி போயிருக்கு, வருத்தமா இருக்கீங்க, ஏதாவது உள்ள சோகமா அப்படின்லாம் சோக கீதத்தை பத்தி கேட்பாங்க. கொஞ்சம் லைட்டா வாசிச்சுக்கோங்க, தப்பு கிடையாது. மனசுலயே போட்டு வச்சிருக்க கூடாது, கட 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 கடன் பேசி கொட்டிடணும் அப்படின்னு. கொஞ்சம் இன்னைக்கு வருத்தங்களையும் சோகங்களையும் துர்நாற்றங்களையும் கடந்து வர வேண்டிய தருணங்கள், ஸ்தம்பித்து போக வேண்டிய தருணம். முன்னாடியும் பாருங்க கசகசன்னு இருக்கு, பின்னாடியும் பாருங்க கசகசன்னு இருக்கு. சார் தெரியாம வந்துட்டேன், கியூல சிக்க விட்டுட்டாங்க, மாட்டிக்கிட்டாங்க, இந்த கும்பல் இங்கதான் இருக்குங்கிறது எனக்கு தெரியாம போச்சு அப்படின்னு. கும்பல்ல போனா மாட்டிப்பீங்க, டிராஃபிக்ல போனா நின்னுடுவீங்க, கொஞ்சம் கசக்கிடுவாங்க, மூச்சு வாங்குதே மூச்சு முட்டுதே அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். கார்த்தி சார் நீங்க சிரிச்சுக்கிட்டே சொல்லிடுறீங்க எல்லாத்தையும், படுற அவஸ்தை எங்களுக்கு இல்ல தெரியும் அப்படின்னு மன போராட்டம் பெரிய அளவுக்கு இன்னைக்கு சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அந்த நம்மளை சந்தோஷப்படுத்துறது நம்ம அன்புக்குரிய துணை தான், நம்மளை வருத்தப்பட வைக்கிறது இந்த அன்புக்குரிய துணை தான். இந்த அன்புக்குரிய துணைன்னு வந்துட்டாலே அன்புங்கிறது எங்க வருதோ அங்க பின்னாடியே லைட்டா வம்பு அப்படிங்கிறது வந்துடும். இவங்க ஒருத்தங்களால தான் சார் நான் மனசு கஷ்டப்படுறேன், இவங்க ஒருத்தங்களால தான் நான் வேதனைப்படுறேன், இவங்க ஒருத்தங்களால தான் நான் வருத்தப்படுறேன் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள், பிரிவை அடைகிறேன்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். எத்த எதிரி எத்தனை பேர் வந்தாலும் நீங்க ஜெயிச்சிருவீங்க, எத்தனை பேர் துரோகம் பண்ணாலும் அதை தாங்கிப்பீங்க. ஆனா உங்க அன்புக்குரிய உறவு மட்டும், கணவனா இருந்தா மனைவி, மனைவியா இருந்தா கணவன், இவங்க மட்டும் கொஞ்சம் லைட்டா உங்களை ஒரு வார்த்தை சொல்லிட்டா கூட உங்களால தாங்கிக்க முடியாது, பொறுத்து கொள்ள முடியாது. மனோகரா பொங்கி ஏழு அப்படின்னு தான் சொல்ல வேண்டிய தருணங்கள். அப்போ டிசிஷன் மேக்கிங் ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். கொஞ்சம் நம்ம அன்புக்குரிய துணை தானே, திட்டினா தப்பில்லை அப்படின்னு யதார்த்தமா எடுத்துக்கிட்டீங்கன்னா நல்லது. இல்லை அதை எப்படி இதை எப்படின்னு ஆராய்ச்சி பண்ணீங்கன்னா தலைவலி வந்துடும். அதே மாதிரி மாமனார் மாமியார் மைத்துனர் இவங்கெல்லாம் பக்கபலமா இருப்பதற்கான ஒரு தருணம். நிறைய உதவிகள் கேட்டு பெறலாம். மாமன் மைத்துனன் சேர்ந்து தோள் போட்டு தூக்க வேண்டிய தெய்வம் உண்டு, பிரார்த்தனை செய்ய வேண்டிய தெய்வங்கள் உண்டு. மாமன் மைத்துனன் உறவு அப்பேற்பட்ட உறவு. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேர்களை பொறுத்த வேலை தலைக்கு மேல கொஞ்சம் லேசா புலம்பல் அப்படிங்கிறது இருக்கும். சோ என்னாச்சோ தெரியலையே, ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு, அடையாள அட்டை, மண்ணெண்ணெய், ரவை, ரேஷன், பாமாயில், பச்சரிசி, காசு கொஞ்சம் கூட பத்தலையே, டன் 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 ஒரு அண்ணா ரெண்டண்ணா, இந்த அக்கௌண்ட்ல இருக்கிறது அங்க போடலாமா, அங்க இருக்கிறது இங்க போடலாம், தேதி பத்துலயே இந்த மாதிரி நிலைமையே, யாருக்கிட்ட எதை கேட்டு வாங்குறதுன்னு தெரியலையே, எந்த பக்கம் இருக்கிறத எந்த பக்கம் பிடிச்சி எடுக்கிறதுன்னு தெரியலையே, ஒரே குழப்பமா இருக்கே, கொஞ்சம் எங்க ரவுண்ட் அடிக்கலாம் அப்படிங்கிற குழப்பம் கன்னி துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். இந்த குழப்பம் என் மனம் ஊஞ்சல் அல்ல முன்னும் பின்னும் அசைவதற்கு. அப்போ மூடு ஸ்விங்குங்கிறது வந்துடும், மூடு வேரியேஷன் அப்படிங்கிறது வந்துடும். என் மனம் ஊஞ்சல் அல்ல முன்னும் பின்னும் அசைவதற்கு. கார்த்தி சார் யாரோ ஆட்டி விட்டாங்க சார், காலையில பாருங்க சிரிச்சு பேசுவோம், மத்தியானத்துக்கு கோவம் வந்துடும், சாயந்தரத்துக்கு அழுக வரும், ராத்திரிக்கு சமாதானம் அப்படிங்கிறது இருக்கும். சமாதான தூத ராத்திரியில கொஞ்சம் பறக்க விட்டுக்கோங்க. அடுத்து குடும்பத்துல தாங்க, வேற இதுல. அடுத்து இருக்கிற விருச்சிகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் புண்ணிய காரியங்கள், ஒரு உதவி ஆச்சியும், ஒரு தான தர்மம் ஆச்சியும், ஒரு அட்ரஸ் ஆச்சியும், ஒரு ரெஃபரல் ஆச்சியும், ஒரு கான்டாக்டை ஷேர் பண்ணிக்கிறது அப்படிங்கிறது நிச்சயம் இருக்கும். குடும்பத்துல அந்யூன்யங்கள், பரஸ்பர ஒப்பந்தங்கள், பிள்ளைகள் விதத்துல நல்ல இணக்கமான தருணங்கள் அப்படிங்கிறலாம் இருக்கும். இனி நீ வாழ்ந்து நான் பார்த்தால் போதும்பா அப்படின்னு விட்டு கொடுத்து போற தருணம். இந்த விட்டு கொடுத்து பாருங்களேன், அதுல இருக்க சந்தோஷமே தனி இல்லை. நம்ம உறவுக்காக விட்டு கொடுக்கறது, பாசத்துக்காக விட்டு கொடுக்கறது, பந்தத்துக்காக விட்டு கொடுக்கறது, அண்ணா தம்பிக்காக விட்டு கொடுக்கறது. சார் நிறைய இடத்துல விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து வளைஞ்சு கொடுத்து வளைஞ்சு கொடுத்து குனிஞ்சே போயிட்டேன் சார் அப்படின்னு. எனக்காகன்னு எப்ப நான் வாழ்றது அப்படிங்கிற கேள்வி இன்னைக்கு விருச்சிகராசி நேயர்கள் மனசுல இருக்கும். நம்ம எப்பவுமே அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்தி அடுத்தவங்களோட சந்தோஷத்துக்கு காரணமா இருந்து அதுல மகிழ்ச்சி அடையிற ஒரு ஒரு கம்பெனி இல்லையா? மகிழ்ச்சி அடைகிற கம்பெனி தான் விருச்சிகராசி நேயர்களே. அப்போ பொருளாதாரம் அப்படிங்கிறது திருப்தி தரக்கூடிய அளவுக்கு இருக்கும். உறவுக்காக பொருளாதாரத்தை விட்டு கொடுக்குற தருணம் விருச்சிகராசி நேயர்களுக்காக வரும். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ்வியா வந்து கிட்டத்துல தான், இந்த பக்கத்துல தான். எட் போனோன்னு வந்துடுறேன், வந்தோன்னே போயிடுறேன், இந்த அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன், அப்பா வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன், அத்தை வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன், சித்தி வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன், ஆனா ஃப்ரெண்டை பார்த்துட்டு வரேன்ப்பா அப்படின்னு கொஞ்சம் மூட்டை முடிச்சு ஸ்நாக்ஸ் இதெல்லாம் கட்டிட்டு போக வேண்டிய தருணம். போகும்போது வெறுங்கையோட வா போறது முடியவே முடியாது, நாங்க ஏதாவது வாங்கிக்கிட்டு தான் போவோம் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் மேம்பட்டு நிற்பதற்கான தருணங்கள் அப்படிங்கிறதா இருக்கும். பூஜை புனஸ்காரத்துக்கான பொருட்கள், பிரார்த்தனைக்கான பொருட்கள், அதே மாதிரி சாம்பிராணி சூடம் அதெல்லாம் கொஞ்சம் லிஸ்ட் போட்டு செக் பண்ணி பார்க்குற தருணங்கள், அபிஷேகங்கள், அலங்காரங்கள், அன்னதானங்கள் இதெல்லாம் கண்ணால பார்த்து ஆனந்தப்பட வேண்டிய தருணங்கள். அது கோவில் பிரசாதங்கள் உங்களை தேடி வர வேண்டிய ஒரு தருணம் அப்படிங்கிறது இருக்கும். வாங்கன்னு சொல்லி நல்ல விஷயத்த நம்ம வரவேற்கணும்ல, வேணான்னு சொல்லக்கூடாது அப்படின்னு கொஞ்சோண்டு சாஸ்திரத்துக்காகவாவது கொஞ்சம் எடுத்துக்கிறேன், கொஞ்சமா கொடுங்க அப்படின்னு அந்த பிரசாதம் வாங்குறதுல முனைப்பா நிற்கிறது இன்னைக்கு தனுசு ராசி நேர்களா தான் இருக்கும். அடுத்து இருக்கிற மகர ராசி நேர்களை பொறுத்து எனக்கும் ஏதாவது பிரசாதம் உண்டா? ஆமா, வரப்பிரசாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயம் உண்டு. ஆஹ் தெய்வத்தோட வரம் அப்படிங்கிறது உங்களை தேடி வர வேண்டிய தருணங்கள். பிளானிங் ரொம்ப கரெக்டா இருக்கும். ஆனா காரியம் நடக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். சார் லேட் ஆயிடுச்சுன்னு சொல்ற விஷயம் இருக்கும். ஏன்டா லேட் ஆச்சு, ஐயோ லேட் ஆயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நம்முடன் வேலை செய்பவர்கள், நம்ம கீழ் பணிபுரிபவர்கள், நம்முடன் இருப்பவர்கள், நமக்காக ஓடுபவர்கள், நமக்காக உடியாறுபவர்கள், நமக்கு கைங்கரியம் செய்பவர்கள், தொண்டு செய்பவர்கள், பணிபுரிபவர்கள், இப்படிலாம் சொல்லிக்கிட்டே போகலாம். இவங்க கிட்ட லேட் ஆயிடுச்சுங்கிற விஷயம் இருக்கும். அதே மாதிரி போற காரியத்துக்கெல்லாம் கொஞ்சம் காலதாமதமா கிளம்பி போக வேண்டிய தருணம் மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். லேட்டு ஏட்டு இப்பவே லேட்டு அப்படின்னு சொல்ற அளவுக்கு கொஞ்சம் அவசர அவசரமா தான், ஃபாஸ்டா தான், விவஸ்தை விவஸ்தை அப்படிங்கிறது இருக்கா, கொஞ்சம் சீக்கிரம் எந்திரிக்கலாம்ல, லேட் ஆகி போச்சு இல்லை என்ன சார் பண்றது, லேட் ஆகி போகுது, சில இடத்துக்கு போகணும் அப்படின்னா அப்படின்னு ஸ்தம்பித்து போக வேண்டிய தருணங்கள். வாகனத்தை எங்க நிறுத்துறதுன்னு தெரியாம கொஞ்சம் சுத்தி வர்றது, அலையிறது, அதே மாதிரி மின் உபகரணங்கள், மின்சார உபகரணங்கள் கொஞ்சம் மக்கர் பண்ண வேண்டிய தருணங்கள் மகர ராசி நேயர்களுக்காக. சார் ஃபோன்ல சார்ஜ் வேற கம்மியா இருக்கு, நீங்க வேற இதை சொல்லிவிட்டீங்க, இருங்க இருங்க சார்ஜை போட்டுக்கிறேன் அப்படின்னு ஃபோன்ல சார்ஜ் போட்டுட்டு பார்க்க வேண்டிய தருணங்கள். ஃபோன்ல சார்ஜ் கம்மியா இருக்கோ, அதே மாதிரி மின் உபகரணங்கள், மின்சார உபகரணங்கள் கொஞ்சம் சின்ன சின்ன தடைகள் கொடுக்க வேண்டிய அமைப்பு மகர ராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் குடுக்கல் வாங்கல் திருப்திகரமா இருக்கும். சொன்ன வார்த்தையை ஓரளவுக்கு காப்பாத்திடுவீங்க, லெவலா முடிச்சுப்பீங்க. நம்பிக்கை, நாணயம், கைராசி, இந்த இஎம்ஐ, இந்த கிரெடிட் கார்டோட பேமெண்ட், இந்த லோனோட ரீபேமெண்ட், அப்பா ஓரளவுக்கு சமாளிச்சுக்கிட்டேன் சார், இந்த மாசம் கொஞ்சம் தப்பிச்சுக்கிட்டேன் அப்படின்னு தப்பிச்சுக்கிட்டேங்கிற வார்த்தை இன்னைக்கு கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். குடும்பத்திலையும் சரி, வெளி வட்டாரத்திலையும் சரி, உங்க மரியாதையும் அந்தஸ்தும் குறையாத அளவுக்கு பார்த்துக்கிற ஒரு அமைப்பு நிச்சயம் இருக்கும். கொஞ்சம் லைட்டா இழுத்து விட்டு கவர் பண்ணி தான் ஓட்டணும். டேமேஜ் இருக்கும், ஆனா பாதிக்காத டேமேஜா இருக்கும். கொஞ்சம் திட்டிடுவாங்க, சண்டை போட்டுடுவாங்க, கொஞ்சம் விமர்சனம் பண்ணிடுவாங்க, கேலி கிண்டல் நக்கல் நையாண்டிலாம் இருக்கும். யாரும் பார்க்கல கும்பராசி நேர்களே, அதனால தொடச்சி விட்டுக்கங்க, தட்டி விட்டுட்டு போங்க. கீழே விழுந்துட்டீங்க, ஆனா பாருங்க அந்த மீசையில மட்டும் மண்ணு லைட்டா ஒட்டலை, லேசா தொடச்சிக்கோங்க, உட்ரா சூனா பண்ணான்ட்டு போங்க. இதெல்லாம் வாழ்க்கையில சகஜம்தான். அடுத்து இருக்கிற மீனராசி நேர்களை பொறுத்தா ஆறுதல் பரிசு அப்படிங்கிறது நிச்சயம். அது ஏதோ ஒரு பரிசு வருது இல்லை, கிஃப்ட்டுங்கிறது வருது இல்லை, இந்த ஸ்வீட்ஸு, ஸ்நாக்ஸு, பூ, பழம் இதெல்லாம் நம்ம காசு கொடுத்து வாங்கி சாப்பிட்டா அது சந்தோஷம். ஆனா அது பிரசாதமாவோ ஒரு கிஃப்டாவோ ஒரு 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 அன்பளிப்பாகவோ ஒரு ஒரு வாங்கி கொடுக்கும்பொழுதோ அதுல இருக்க சந்தோஷமே தனி இல்லை. இருந்து என்னதான் இருந்தாலும் இந்த ஃப்ரீ பி ஃப்ரீ பி அப்படின்னு வந்துச்சுன்னா அடடா ஆமா ஆமா கொண்டாங்க கொண்டாங்க எனக்கு தான் எனக்கு தான் அப்படின்னு கை நீட்டி பெற்றுக்கொள்ள வேண்டிய தருணங்கள் மீனராசி நேயர்களுக்காக உண்டு. வாங்கண்ணா வணக்கங்கண்ணா மை சாங்க நீ கேளுங்கன்னா கொஞ்சம் லைட்டா புலம்பிதான் ஆகணும். உறவுகள்கிட்ட புலம்புறது, சிநேகிதர் சிநேகிதிகள்கிட்ட நல்ல நீண்ட நேர கலந்துரையாடல்கள், வண்ணங்கள் எண்ணங்கள் சொல் செயல் சிந்தனை திறன் மேம்பட்டு நிற்பதற்கான தருணங்கள் மீனராசி நேயர்களுக்காக உண்டு. சுறுசுறுப்பு விறுவிறுப்பு. மாலை நேரத்துல பாருங்க இரண்டு சந்தோஷமான செய்தி உங்களுக்காக உண்டு. சிநேகிதர்கள் சிநேகிதிகளுக்கிடையே நல்ல குடுக்கல் வாங்கல், நல்ல வரவு செலவு, நல்ல ஒரு முன்னேறி போகக்கூடிய தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்காக இருக்கும். முனைப்புடன் செயல்பட வேண்டிய ஒரு நாளாக இருக்கும். நம்பிக்கை, நாணயம், கைராசி பளிச்சிடும். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாள் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிறேன் ஆதிசங்கர மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்துல இருக்கிற ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து வயலூர் முருகனை உடன் அழைத்து உங்களிடம் விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
விகடனின் சூப்பர் ஹிட் நாவல்கள், தொடர்கள், கதைகள் எல்லாம் இப்ப ஆடியோ புத்தகங்களாக இப்பவே விகடன் ஆப்ப டவுன்லோட் செய்யுங்க. விகடன் பிளேய இலவசமாக என்ஜாய் பண்ணுங்க.